ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகமே போற்றி புகழ்ந்து ஒவ்வொரு நாளும் தேடி ஒருத்தரை வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய 18 சித்தர்களில் முக்கியமான ஒரு சித்தரான மகான் போகர் அவர்களை பற்றி தாங்க. அதாவது போகர் ஐயாவை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது ரெண்டாவது வீடியோவாக சின்ன ஒரு குறிப்பு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது தன்னுடைய 6 வயதிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னுடைய குருவான காலங்கிநாதரை பார்க்க நினச்சி அவரை தேடி போய் அவரை அடைஞ்சு தன்னுடைய யோகத்தை வந்து பயணம் பண்ணவர் தாங்க நம்மளுடைய போக பெருமான். அது மட்டுமே இல்லாமல் கிட்டத்தட்ட 7 காண்டினென்ட், அதாவது 7 கண்டங்களையும் உலகையும் சுற்றி வந்த ஒரு மாபெரும் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தருங்களுக்கே உண்டான யுக்தியை பயன்படுத்தி குளிகை உதவியால் இந்த உலகத்தையே சுற்றி இருக்காருங்க. பல நேரத்தில் இவர் சுற்றும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வெளிச்சமான ஒரு சிகப்பு குதிரையை வந்து மேருமலைக்கு அருகில் பார்த்துருக்காரு. அதாவது மேருமலைக்கு அருகில் போய் பார்க்கும்போது அந்த குதிரை வந்து போகரை வரவேற்றது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட கூறின ஒரு விஷயம் என்ன சொன்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ரிஷிகளும் முனிவர்களும் இன்றைக்கும் இங்கே கண்ணுக்கு தெரியாமல் இந்த காட்டில் வந்து தவத்தில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன் அதிர்ஷ்டம் அவங்களால கூட என்னை இது வரைக்கும் பார்க்க முடியல, நீ என்னை பார்த்துட்ட. ஸோ அதனால் உனக்கு நான் நிறையா உபதேசங்களை சொல்ல வரும் முறை நீ யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் காலங்கிநாதருடைய சிஷ்யன், காலங்கிநாதருடைய மகன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அந்த குதிரைய உருவத்தில் வந்த அந்த ஒரு மாபெரும் சித்தர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல உபதேசங்களும் ஃபார்முலாஸும் கற்பங்களும் செய்கிறதுக்கு எப்படி அப்படின்ற வழிகளை சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல், இது அனைத்தையுமே பார்த்திங்கன்னா என்னுடைய குருவான வர்ண ரிஷிகிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதான் நான் உனக்கு அன்போடு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ காலங்கியோட மகன், இதை வச்சு எவ்வளோ மக்களுக்கு உன்னால் நல்லது பண்ண முடியுமோ கண்டிப்பாக கொண்டு போய் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.